Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாலடியார் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தா நியூ சிலபஸ் வைஸில் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு இருக்கோம். நாலடியார் வந்து பார்க்கலாம். சரி வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து எங்கெங்கே நாலடியார் பற்றி தகவல் இருக்கோ அது ஃபுல்லாக வந்து ஒரே ஒரு வீடியோவில் நம்ம வந்து கொடுக்கலாம். சரிங்களா? பாருங்க, இது வந்து ஓல்டு புக்குங்க. இது சாரி, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று குழல் வேண்டும் செய்விழைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சமண முனிவர். நாலடியாறு இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர் வந்து எடுத்து ஏற்றிருக்காங்க. இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா நாயின் கால்கள் நெருங்கி இருக்கும், அதுபோல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பாங்க, ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு எந்த பயனுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும், அதாவது நாயின் கால்கள் நெருங்கி நெருங்கி இருக்கும், அது எப்படிதான் இருந்தாலும் கூட அவங்க ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. அவங்க இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு தொழில் இருந்தாலும் அவர்கள் நம் நட்பை நாம் தேடிக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வாய்க்காலில் தண்ணி எவ்வளவு தொலைவில் இருந்து வந்தாலும் கூட அது வந்து கண்டிப்பாக அது எப்படின்னா நீரை கொண்டு வந்துடும், நல்லது நடக்கும். அதே போல தான் நம்ம வந்து எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் கூட நம்மை சார்ந்த நம் நட்பாக இருப்பவங்க எவ்வளோ தொலைவில் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குறளை வந்து சொல்லியிருக்காங்க, இந்த அடிகளை சொல்லியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணையர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவ மாட்டாங்க. நாய்க்கால் எவ்வளோதான் பக்கத்தில் பக்கத்தில் கால்கள் இருந்தாலும் கூட, அருகில் இருந்தாலும் கூட, நம்ம கூடவே இருக்காங்கன்னா கூட நம்மளுக்கு ஈயின் கால் கொஞ்சம் கூட உதவின்றதே செய்ய மாட்டாங்க. ஆனால் வாய்க்கால் தொலைவாக இருக்கக்கூடிய வாய்க்கால் வந்து தண்ணி எப்படி கொண்டு வந்து நம்ம கூட சேர்க்குமோ, தொலைவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து எப்படி தான் நம்மளுக்கு உதவியை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சொற்பொருள் பார்த்தீங்கன்னா நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால். நன்கணியர் என்பது நன்கு கூட்டல் அணியர் அப்படின்னு பிரிக்கலாம், பிரித்தெழுதுக்கு பயன்படுத்திக்கலாம். அணியர் என்பது நெருங்கி இருப்பவரா அணியர் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணாம் என்பது என்ன பயன், செய்மை என்பது தொலைவு. சரியா? செய்னா வயல், அணையார்னா போன்றோர் அப்படின்னு சொல்லுவாங்க. நூல் குறிப்பு வந்து பாருங்க. நூல் குறிப்பு 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் நாலடியார். நாலடியார் வந்து பார்த்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் நாலடியார். இந்நூல் வந்து 4 பாடல்களை, அதாவது 400 பாடல்களை கொண்டது தான் நாலடியார். அறக்கருத்துக்களை கூறுகிறது. நாலடி 400 என்னும் சிறப்பு பெயர்களும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஒன்றுமே இல்லைங்க. நாலடியாரை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாலடியாரை ஏற்றியது யாரு? சமண முனிவர்கள். அவர்கள் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. நாலடியாரில் 400 பாடல்கள் இருக்குது அப்படின்னு தெரியும். நாலடி 400 அப்படின்னு கூட இதுக்கு வந்து பொருள் வந்திருக்கு. இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சரிங்களா? அறக்கருத்தில் கூடக்கூடிய நூல் தான் இந்த நாலடியார். ஓகேங்களா?
பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா என்னங்க அப்படின்னா சங்க நூல்கள் எனப்படுவை 10 பாட்டும் 8 தொகையும். 10 பாட்டில் 10 நூல்கள் இருக்குது, 8 தொகையில் 8 நூல்களும், மொத்தமாக 18 நூல்கள் இருக்குங்க. இது வந்து பார்த்தா மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பை 18 கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க காலத்திற்கு முன்னாடி தோன்றது மேற்கணக்கு, அதற்கு பின்பு தோன்றியது கீழ்கணக்கு. சரியா? இதில் 18 நூல்கள் வந்து இருக்கு. 17 என்றால் 18 என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவாங்க. 17 கீழ்கணக்கு நூல்கள். சரியா? 17 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா அறநூலாகத்தான் இருக்கும். சரியா? இது வந்து வந்து அந்த கூற்றுக்கரணம் மாதிரி கேட்கலாம். 17 கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை புறநூல்களே அப்படின்னு கேட்டால் தவறு. ஏன்னா அறநூல்கள் தான் பெரும்பாலும் இருக்கும். சரியா? ஓகே, அப்படியே வந்து பாருங்க, புது புக்கில் இது வந்து கொடுத்துருக்காங்க. 17 கீழ்கணக்கில் உள்ள அறநூல்கள் இது பாருங்களேன். thirukkural, Thiruvalluvar, நாலடியார், சமண முனிவர். சரியா? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லந்துவனார், ஆசார கோவை பெருவாயில் முள்ளியார், பழமொழி 400 முன்றுறை அரையனார், சிறுபஞ்சபுலம் காரியாசான், ஏலாதி கணிமேதாவியார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். சரியா? 17 கீழ்கணக்கு நூல்கள் இதுதாங்க. நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. இதை வந்து அப்படியே கூட கேட்கலாம். சரிங்களா? அப்படியே ஆப்ஷனில் அந்த பொறுத்துக்களை இது இல்லாமல் கொஸ்டின்ஸே இருக்காது. நல்லா தெளிவாக தெளிவுபடுத்தி பார்த்துக்குங்க. பாருங்க, ஒரு முறை 17 கீழ்கணக்கு நூல்கள் இடம்பெற்றுள்ள அறநூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையான இருக்கும். மணிமுடியாக விளங்கும் thirukkural உலகம் போற்றும் பொதுமறை. இது அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொன்மைகளையும் கூடியது. விவிலியத்திற்கு அடுத்தபடியாக உலகின் பெரும்பான்மையான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை உடையதுதான் இந்த thirukkural. இந்நூலை இயற்றிய திருவள்ளுவரின் முழு வரலாறு வந்து யாருக்கும் கிடைக்கல. எனினும் இவர் பிறந்த ஆண்டு கிமு 31 என கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுறோம். சரிங்களா? கூடா ஒழுக்கம் சொல்லிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. வஞ்சமனம் கொண்டு உலகத்தாரை ஏமாற்றி வாழ்வு நடத்துவது பொய் ஒழுக்கம். இதை கூடா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரம் வகுத்து மாந்தர் ஒழுகுமுறைகளை முன்பு அறிவுறுத்திய வள்ளுவர் இங்கு கூடா ஒழுக்கம் என தனியே பேசியிருக்கார். சரியா? அதிகாரம் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, குறள் கொடுத்துருக்காங்க. வஞ்சமனத்தான் படித்தொழுகம் பூதம் ஐந்தும் அதத்தே நகும் வானுய தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தான் அறி குற்றப்படின். வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மெய்த்தற்று தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று பற்றற்றாம் என்பார் படித்தொழுக்கம் எட்டென்று ஏதம் பழவும் தரும். நெஞ்சின் துறவா துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல் புறங்குன்றி கண்டையனரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து மனத்தது மாசாக மாண்டார் நீரடி மறை தொழுகு மாந்தர் பலர் கனைக்கொடிது யாழ்கோடு செவ்வி ஆகும் கண்ணா வினைபடுவாளால் குழல் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது விழித்து விடின் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த அதிகாரம் வந்து நமக்கு தேவையோ அது மட்டும் படித்தா போதுங்க. மற்றபடி நீங்கள் பேசிக்கான நீங்கள் படிச்சுக்கிட்டாவே போதும். சரியா? ஓகே. அழியா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. வைப்புழு கோட்படா வாய்த்தீர்த்து கோடிலை மிக்க சிறப்பின் அரச செரின்பயார் எச்சம் என ஒருவன் மக்கச் செய்வன விச்சமற்ற அல்ல பிற அப்படின்னு சொல்லிட்டு சமண முனிவர் தான் இது வந்து நாலடியாருங்க. இந்த லைனை கொடுத்துட்டு இது வந்து எந்த அளவுக்கு கேட்கலாம்னு கேட்கலாம். சரிங்களா? சொல்லும் பொருள் வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடத்தை தான் வைப்புழி அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது. சரியா? வாய்த்து ஈல் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. விச்சைனா கல்வி, ரொம்ப முக்கியங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விச்சைனா என்ன? கல்வி. ஓகேவா? வவ்வாறு அப்படின்னா கவர முடியாது. எச்சம் என்பது செல்வம். இதோடைய பொருள் வந்து பார்க்க இந்த பாடலடிகள் பொருள், கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி தான். சரி, அப்போ இப்போ வந்து நீங்கள் ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு கல்வியை வந்து சொல்லி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு தெரியாது நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது உங்களை விட்டு போயிடாது. புரியுதா உங்களுக்கு? மற்றவங்க சொல்லி கொடுத்துட்டா நமக்கு அது தெரியாமல் போயிடுமோ இல்லை, சொல்லி கொடுத்தாலும் மென்மேலும் வளருமே தவிர குறைப்படாது. ஓகேங்களா? அப்போ கல்வியின் சிறப்பு குழந்தைகளுக்கு மிக மிக அவசியமாக ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். நூல் வழி பாருங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது 400 வெண்பாக்களை கொண்டது. இது வந்து வெண்பா நூல். சரியா? இதில் நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பாங்க. thirukkural போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டதுதான் இந்த நாலடியார். இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அப்போ நாலுனா நாலடியார், இரண்டும் என்பது thirukkural. ஓகேங்களா? அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புரியுதா? அவ்வளோதாங்க. நாலடியார் வந்து ஸ்கூல் புக்கில் இங்கங்கே இருக்குது. இப்போ ஓல்டு புக்கில் ஒரு லெசன் பார்த்துட்டோமா, அடுத்து நியூ புக்கில் வந்து 2 லெசன் பார்த்துட்டோம். இவ்வளோதான் நாலடியார். இதை தவிர்த்து வெளியே வந்து கொஷின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. இதை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னா மறக்காம கீழ இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you friends.